बाबा विसावा भक्ता विसावा आरती साई बाबा शिर्डी माझे जागा भाव पुंडलिक जागा यावो यावो आपले जागा करो बाबा श्रीवंदन साई श्रीवंदन करो बाबा श्रीवंदन करो माझे बाबा साई जावो पाहो माझे आई पाहो माझे आई जावो पाहो माझे आई. गाई रंगन मनी नजर रंगोयान पाहिलं रूपा तुझे प्रेमे लिंगने आनंद भूषण अच्युतं केशवं रामनारायणं कृष्णामोदरं वासुदेव हरे सीताराम माधवं गोपिका वल्लभं जानकी नायकं रामचंद्र भजे. हरे राम हरे राम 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 हरे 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 कृष्णा हरे कृष्णा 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 हरे हरे. हरि ओम श्री गुरुदेव दत्त श्री क्षेत्र जेजुरी गड राजाधिराज शिव अवतारी श्री खंडोबा महाराज की जय. श्री मासाई.
एक काम करा.
பாபாவோட ட்ரெஸ்ஸும் அவரோட செருப்பும்.
सर, बाबा का कपनी और पादुका.
அங்கே பாரு, பாபாவை படுக்க வச்சது சரவணா இறந்துட்டப்ப சமாதிக்கு தெரில. அப்போ நடந்து
ஒரே நாள் உயிர் போய் கூடு விட்டு கூடு வந்தார்ல,
ஃபர்ஸ்ட் ஒரு வாட்டி ஒரே நாள் உயிர் போய் வந்தது.
அது கிடையாது, இறந்ததே.
மறுநாள் வந்துட்டார். ஒரு நாள் வர படுத்துட்டு அப்படியே இப்படிதான் படுப்பார்.
அது தெரியல எனக்கு. அங்கே யார்கிட்டனா கேளுங்க, எனக்கும் தெரில. இந்த பாரு,
இதுதான். ஆனால் அதுவோ தெரியல, ஆனால் அதுதான் சமாதின்னு நினைக்கிறேன். மாலைலாம் போடுங்க. இது வந்து கூடு விட்டு கூடு மாறிட்டாருன்னு நினைக்கிறேன்.
இந்த டைம்ல தான் செத்து போச்சு. அது கிடையாது, அது சமாதி.
போயிடுச்சு. அது வந்து மாலைலாம் போட்டாங்க. ஆமாம், சமாதி.
இதுதான் உயிர் போய் வந்தது ஒரே நாள்.
அங்கே பாரு, அந்த ஊஞ்சலில் தான் அந்த படுப்பாரே அவர். இவங்க ரெண்டு பேர் தான் கூட இருப்பாங்க. துணி கந்த துணி கட்டிட்டு அப்படியே படுப்பார். செப்பல் அந்த பக்கம் தானே விட்டுருக்கோம்.
கண்டோபா மந்திர் சுற்றுலா வரலாறு. பார்வையிட சிறந்த நேரம். வரலாறு. அடிக்கடி கேட்கப்படும் கேள்விகள். சுற்றுலா வரைபடம். அருகிலுள்ள இடங்கள். இந்தியா, மகாராஷ்டிரா, ஷீர்டி, கண்டோபா மந்திர். மகாராஷ்டிராவின் ஷீரடியில் உள்ள கண்டோபா மந்திரின் வரலாறு மற்றும் சுற்றுலாவை ஆராய்தல். இந்தியாவின் மகாராஷ்டிராவில் உள்ள ஷீர்டி என்ற புனித நகரத்தில் அமைந்துள்ள கண்டோபா மந்திர் பல யாத்ரீகர்கள் மற்றும் சுற்றுலா பயணிகளின் இதயங்களில் ஒரு சிறப்பு இடத்தை பிடித்துள்ளது. புகழ்பெற்ற சாய்பாபா கோயிலை விட இந்த கோயில் குறைவாகவே பிரபலமானது என்றாலும், இது சாய்பாபாவின் கதையுடன் நெருக்கமாக பிணைந்த தனித்துவமான வரலாற்றை கொண்ட ஒரு முக்கியமான மதத்தலமாகும். வரலாற்று முக்கியத்துவம். மகாராஷ்டிரா மற்றும் கர்நாடக நாட்டுப்புற கதைகளில் போற்றப்படும் ஒரு பிராந்திய இந்து தெய்வமான கண்டோபாவுக்கு இந்த கோயில் அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. கண்டோபா சிவபெருமானின் வெளிப்பாடாக நம்பப்படுகிறது. மேலும் அவர் பொதுவாக கையில் வாளுடன் குதிரையில் சவாரி செய்வதாகவும் பெரும்பாலும் அவரது இரண்டு மனைவியருடன் செல்வதாகவும் சித்தரிக்கப்படுகிறார். ஷீர்டியில் உள்ள இந்த குறிப்பிட்ட கோயில் சாய் பாபாவுடனான தொடர்பு காரணமாக முக்கியத்துவம் பெற்றது. அவர் ஷீர்டிக்கு வந்தபோது கோயில் பூசாரி மல்சாபதியால் இந்த கோயிலுக்கு அருகில் வரவேற்கப்பட்டதாக நம்பப்படுகிறது. அவரை சாய் என்று அழைத்தது மல்சாபதிதான். பின்னர் அவர் நகரம் முழுவதும் மற்றும் உலகம் முழுவதும் உள்ள அவரது ஆதரவாளர்களால் அறியப்பட்ட பெயராக மாறியது.
சுற்றுலாவின் தோற்றம். கண்டோபா மந்திரின் சுற்றுலா வரலாறு இந்தியாவின் முக்கிய யாத்திரை மையமாக ஷீர்டியின் வளர்ச்சியுடன் உள்ளார்ந்த முறையில் இணைக்கப்பட்டுள்ளது. ஒரு காலத்தில் தூங்கிக் கொண்டிருந்த இந்த கிராமம் 19ஆம் நூற்றாண்டின் பிற்பகுதியில் சாய்பாபாவின் வருகையுடன் ஒரு பரபரப்பான ஆன்மீக மையமாக மாறியது. 1918 இல் சாய்பாபாவின் மகாசமாதிக்குப் பிறகு அவரது பக்தர்கள் புகழ்பெற்ற சாய்பாபா சமாதி மந்திரை கட்டினார்கள். இது ஷீர்டிக்கு சுற்றுலா பயணிகள் மற்றும் யாத்ரீகர்களின் வருகையை கணிசமாக அதிகரித்தது. சாய்பாபாவை வணங்குவதற்காக அதிகமான மக்கள் ஷீர்டிக்கு வருகை தந்ததால் கண்டோபா மந்திர் கவனத்தை ஈர்க்கத் தொடங்கியது. சாய்பாபா தனது ஆரம்ப நாட்களில் சிலவற்றை கழித்த இடமாக இது இருந்தது. பல ஆண்டுகளாக ஷீர்டிக்கு வருகை தரும் யாத்ரீகர்களுக்கு இந்த கோயில் ஒரு அத்தியாவசிய நிறுத்தமாக மாறியுள்ளது. மேலும் இந்த பகுதியின் முழு ஆன்மீக பயணத்தையும் அனுபவிக்க விரும்பும் பக்தர்களின் பயணத் திட்டத்தில் இது சேர்க்கப்பட்டுள்ளது. பார்வையாளர் அனுபவம் மற்றும் மத நடைமுறைகள். கண்டோபா மந்திருக்கு வருகை தரும் பார்வையாளர்கள் பாரம்பரிய மகாராஷ்டிர கோயில் கட்டிடக்கலையைக் கண்டு மகிழலாம். மேலும் கண்டோபா பகவானுக்கு ஆரத்தி மற்றும் காணிக்கை செலுத்தும் நிகழ்ச்சிகளில் பங்கேற்கலாம். இந்த கோயில் ஒப்பீட்டளவில் சிறியதாக இருந்தாலும் வரலாற்று அழகை வெளிப்படுத்துகிறது மற்றும் அதன் பார்வையாளர்களுக்கு ஆன்மீக ஆறுதலை அளிக்கிறது. இந்த கோயில் ஷிர்டியின் மத கட்டமைப்பின் ஒரு முக்கிய பகுதியாக உள்ளது. இது பெரும்பாலும் நகரத்தில் புனித யாத்திரை சுற்றுக்கான தொடக்க புள்ளியாக செயல்படுகிறது. சமீபத்திய சுற்றுலா போக்குகள். சமீபத்திய ஆண்டுகளில் தொழில்நுட்பத்தின் முன்னேற்றத்துடன் மெய்நிகர் சுற்றுலாக்கள் மற்றும் ஆன்லைன் தரிசனங்கள் பெருகிய முறையில் பிரபலமடைந்துள்ளன, குறிப்பாக உடல் பயணம் தடை செய்யப்பட்ட காலங்களில். கண்டோபா மந்திர் வருகை உட்பட ஷீர்டியில் ஆன்மீக சுற்றுலா டிஜிட்டல் தளங்கள் மூலம் கணிசமாக மேம்படுத்தப்பட்டுள்ளது. இதனால் உலகம் முழுவதிலுமிருந்து பக்தர்கள் கோயிலின் பிரசாதங்கள் மற்றும் சடங்குகளில் பங்கேற்க முடிகிறது. மேலும் மேம்படுத்தப்பட்ட சாலை இணைப்பு, பரந்த அளவிலான தங்குமிட வசதிகள் மற்றும் சுற்றுலா பயணிகளுக்கான மேம்பட்ட வசதிகள் போன்ற சிறந்த உள்கட்டமைப்பின் வளர்ச்சி கண்டோபா மந்திர் உட்பட ஷீர்டி மற்றும் அதன் கோயில்களை பரந்த பார்வையாளர்களுக்கு அணுகக்கூடியதாக மாற்றியுள்ளது. முடிவாக, கண்டோபா மந்திரின் சுற்றுலா வரலாறு மற்ற பெரிய கோயில்களைப் போல விரிவாக ஆவணப்படுத்தப்படாமல் இருக்கலாம். இருப்பினும் சாய்பாபாவின் சீடர்களின் ஆன்மீக பயணத்தில் அதன் முக்கியத்துவம் மறுக்க முடியாதது. ஷிர்டி புனித யாத்திரை மையமாக உயர்ந்ததன் பெரிய விவரிப்பின் ஒரு பகுதியாக கண்டோபா மந்திர் சர்வதேச பாராட்டை பெறும் அளவுக்கு வளர்ந்த ஒரு ஆன்மீக மரபின் எளிமையான தொடக்கத்தை குறிக்கிறது.